ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வேனை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம பாடசாலை சங்கர மட குருகுலம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் இந்த பதிவின் வாயிலாக காண இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா மாத பலன்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த கிரகங்களுடைய அமைப்புகள், இந்த ஒம்பது கிரகங்கள். இந்த சனி, நான் ஒரு தடவையும் சொல்கிற மாதிரி சனி ராகு கேது குருவை தவிர மற்ற கிரகங்கள் மாறிண்டே இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கு ஒரு முறை, ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை, இரண்டரை நாளுக்கு ஒரு முறை, இப்படியெல்லாம் மாறக்கூடிய கிரகங்கள் உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சில பேர் தினப்பலன்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். டெய்லி இன்றைக்கி எப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் அப்படிங்கிறது ஒரு விதமான ஒரு பார்ட். இன்னொன்று வார ராசி பலன்கள் அப்படிங்கிறதும் எடுத்துக்கலாம். ஏன்னா அதே தான் வரும், கிரகங்கள் மாதத்துக்கு ஒருக்கா தான் மாறும் வாரத்துல எல்லாம். இரண்டாவது பார்த்தோம்னா இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது மிகவும் முக்கியம் வாய்ந்தது. ஏன்னா இந்த ஏழு ஒரு ஆறு கிரகங்கள் பக்கம் இந்த மாதத்துக்கு ஒருக்கா பயிற்சி ஆகும். அப்போது இந்த ஒவ்வொரு மாதத்துலேயும் நமக்கு என்னென்ன இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனால என்னென்ன நன்மை தீமைகள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி அவசியம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த ஒம்பது கிரகங்களில் ஒரு அஞ்சு கிரகங்கள்னே எடுத்துக்கலாம். இந்த சனி ராகு கேது குரு, இதை தவிர மற்ற கிரகங்கள் மாற்றங்கள் கொடுத்துன்னு தான் இருக்கும். இப்போ இந்த மாதம் ஒருக்கா நமக்கு இந்த மாதத்தில் என்ன பண்ணும், எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் ஆனி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்குறோம். பார்ப்பதற்கு முன்பாக இந்த மாதத்தினுடைய விசேஷ தினங்கள், ஆனி மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள்லாம் வருது, என்னென்ன விரதங்கள் வருது, எதை தான் நம்ம அனுஷ்டிக்கணும், எதை மேற்கொள்ளணும், முக்கியமானது மட்டும்தான் அது முக்கியமான விரதங்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு தொடர்ந்து நம்ம பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம். ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்கள் மற்றும் விசேஷ தினங்களை பார்ப்போம். ஆனி மாதம் எட்டாம் நாள் இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். முருக பக்தர்கள் விரதங்கள் அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது.
ஆனி மாதம் ஒன்பதாம் நாள் இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை பிரதோஷம். சோமவார பிரதோஷம் ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை பிரதோஷம் வர்றது. சிவபெருமானை நோக்கி விரதங்கள் அனுஷ்டித்து சிவபெருமான் வழிபாடு மாலை வேளையில் செய்கிறது மிகவும் சிறந்தது. ஆனி மாதம் பதினோராம் நாள் இருபத்தி ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அமாவாசை. பிதர்கள் முன்னோர்கள் நினச்சி தர்ப்பணங்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது விசேஷம் அன்னைக்கு. ஆனி மாதம் பதினான்காம் நாள் இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை வளர்பிறை சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கு உகந்த தினம். ஆனி மாதம் பதினாறாம் நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சுக்ல சஷ்டி. சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைக்கி குமார சஷ்டின்னு கூட சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்கள் இந்த வருஷம் ஆனி மாதத்தில் குமார சஷ்டி அன்னைக்கு விரதம் இருந்தால், சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. அதுக்கு தான் மாற்றி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு மாற்றி சொல்லுவாங்க. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகம்னா நம்ம சரீரம், உடல், அந்த பையில் உடலில் இருக்கிற பைங்கிறதா கர்ப்பப்பை. சஷ்டியில் விரதம் இருந்தால் கர்ப்பப்பையில் குழந்தை வரும் அப்படிங்கிறது தான் வாக்கியம். ஆனால் இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது இருந்தால் முருகப்பெருமானே வந்து பிறப்பார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் அந்த விரதம் அப்படிங்கிறது அன்றைய தினம் அனுஷ்டிக்க வேண்டியது. ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி திருமஞ்சனம். நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம், அதே மாதிரி ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம் சொல்லுவாங்க. பெண்கள், சுமங்கலி பெண்கள்லாம் அன்றைக்கி களி இதெல்லாம் பண்ணி மங்கல்ய சரடு அப்படிங்கிறத கட்டிப்பாங்க அன்றைய தினம் காலையில். காலை ஆறு டு ஏழுக்குள்ளே அதை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். வருஷத்தில் ஆறு அபிஷேகம் வரும். அதில் மார்கழியில் வர்றதும் ஆனியில் வர்றதும் ரொம்ப விசேஷம். அப்போது ஆனி திருமஞ்சனம்னு இதை சொல்லுவாங்க. மார்கழியில் வர்றது ஆருத்ரா தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சுக்ல ஏகாதசி. ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அன்றைக்கி இருக்கலாம். குரு உதயம் அன்றைய தினம் குரு பகவான் அஸ்தமனம் ஆயிருந்தால் அன்றைக்கி உதயமாறார். ஆனி மாதம் இருபத்தி நான்காம் நாள் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். ஆனி மாதம் இருபத்தி ஆறு பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை என்று பௌர்ணமி அம்பாள் விசேஷம். ஆனி மாதம் முப்பதாம் நாள் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி விநாயகர் விரதம் இருக்க வேண்டிய நாள். ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் கடைசி தினம் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை தேய்பிரை சஷ்டி. இதெல்லாம் இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய விரதங்களும் விசேஷங்களும் நேயர்கள் அனுஷ்டித்து அருள் பெற வேண்டுகிறோம். அன்பார்ந்த அஸ்வதி பரணி கிருத்திகை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மேஷராசி நேயர்களுக்கு ஆனி மாத பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனி மாதத்தில் கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, அதனால் நமக்கு என்னென்ன நன்மை தீமைகள் ஏற்படும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்குறோம். ஆனி மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் ராசியிலே சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். மேஷ ராசியிலே மிகச்சிறப்பு. சுக்கிரன் தான் பொருளாதாரத்திற்கு அதிபதி, கலத்திரகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க, தனகாரகன் சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யங்கள் ஏற்படும், இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும், பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். திருமண பாக்கியம் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் சில பேருக்கு பேசி முடிக்கப்படும், நடக்கலாம். இதெல்லாமே அமைப்புகள் உண்டு.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு, வங்கி நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க, பஞ்சு பருத்தி நூல் ஜவுளி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், இதில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பானதொரு நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இரண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை. மூன்றாம் இடத்துல சூரியன் குரு சேர்க்கை, குரு ஆதித்ய யோகம்னு பேர், மிகச்சிறப்பு. அரசுத்துறை அரசியல்வாதிகள் இவர்களுக்கு நம்மை சில பேர் வீடு வாங்கிட்டு அதை ரீஒர்க் பண்ணி மறுபடியும் குடி போகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த மாதத்தில் துவங்கலாம். அந்த மாதிரி அமைப்புகளுக்கு உண்டான யோசனைகளை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெரும் செல்வம் அப்படிங்கிறதையும் கொடுப்பார். அரசாங்க வேலைக்காக காத்துருக்கிறவங்களுக்கு அதனுடைய பலாபலன்கள் நல்லபடியாக தெரியும். அரசு வேலைக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படும். குரு சூரியன் சேர்க்கை. தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்து வந்த வெள்ளங்கம் விவகாரங்கள் பிரச்சனைகள் விலகும். சில பேருக்கு தன் பணிபுரியக்கூடிய இடங்களில் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது கிடைக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள் உண்டு. உடன் பிறந்தவர்கள் மூலம் உதவிக்கரம் அப்படிங்கிறது கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் ஜாதக பிரகாரம் அவங்க நல்லா இருப்பாங்க, அவங்க இது பிரகாரம் உங்களுக்கும் நல்லா இருக்கும், அவங்க உங்களுக்கு உதவி புரிவார்கள். அந்த மாதிரி அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. நான்காம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள் இருந்தால் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிகச் சிறப்பானதொரு கல்வியை எதிர்பார்க்கலாம் இந்த மாதத்தில். கல்வி முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்வித்துறை, கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கக்கூடிய போதிக்கக்கூடிய இடங்கள், டீச்சர்ஸ் இவங்களுக்கு எல்லாமே மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஐந்தாம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை, பூமி மனை வீடு லாபம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படும். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், விளையாட்டு, பத்திரிகை, பிரஸ், மீடியா, ஆன்மீக தொழில் இதில் ஈடுபடுபவருக்கு மிகச்சிறப்பு. சில பேருக்கு சட்ட ரீதியான பிரச்சனை, நீதிமன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் இந்த மாதத்தில் நமக்கு சாதகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும். ஆறாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடத்துல ஒன்றுமில்லை. பதினோராம் இடத்துல ராகு மிகச்சிறப்பு. வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டாகுது. திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு பாரதியார் சொல்லுவார். திரவியம்னா பொருள். அப்போது ஒரு இது சம்பாதிக்கணும்னா எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாமா, அந்த மாதிரி அமைப்புகள் பொருளை தேடுவதற்காக நம்ம எல்லா நாட்டுக்கும் பயணிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாக இருக்கும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் இதெல்லாம் சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு ஏற்படும். வணிக வரி, பத்திரப்பதிவு, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ், வருமான வரி, மாவட்ட கருவூலங்கள் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த ராகு பதினொன்றில் இருக்கிறதுனால மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல சனி, கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. விரயஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால சேமிப்பு கரையும், விபத்துக்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் போகிறதுங்கிறது எப்பவும் போல் எங்கேயோ ஃபோன் பேசிட்டு ஜாலியெல்லாம் போக முடியாது. சனி வந்து பன்னெண்டில் இருக்கிறதுனால விரயம். சனி ஆயுள்காரகன், ஆயுளை கொடுக்கக்கூடியவன் பன்னெண்டில். அப்போ ஆயுளுக்கு சமமான கண்டங்கள் அப்படிங்கிறத கொடுப்பார். ஜாக்கிரதையாக இருக்கணும். நடக்கிறது, போகிறது, வர்றது, காலுக்கு கீழே அடிபடுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீண் நஷ்டங்கள் வீண் விரயங்கள் ஏற்படும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் செலவு பண்ணுறதுல. பொதுவாக பார்த்தோம்னால் இந்த மேஷராசிக்கு ஆனி மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது ஏற்படுது. இந்த ஆனி மாதத்தில் மேஷராசி நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு சந்திராஷ்டமம் வருது ஆனி மாதத்தில். ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை அஞ்சு முப்பது அஞ்சு டு அதாவது அஞ்சு மணி மூணு நிமிடம் முதல் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை அதிகாலை நாலு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இந்த சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த ரெண்டு நாளுமே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான பணிகளை தவிர்த்து இறை வழிபாடு மேற்கொள்வது மிகவும் அவசியம். பொதுவாக பார்த்தோம்னா கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு எடுத்தோம்னால் ஒரு தொண்ணூறு சதவீத நன்மைகள். வியாபாரம், உத்தியோகம், தொழில் இதில் இருக்கக்கூடியவர்களுக்கு எண்பது சதவீத நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்கு தொண்ணூறு சதவீதமான நன்மைகளும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்குது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் சிவப்பு, அனுமூன அனுகூலமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்கி இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.